விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்று சமகால அரசியல் நிகழ்வுகளை பற்றி உரையாடுவதற்காக திரு பெரியார் சரவணன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், இப்போ நாடாளுமன்ற தேர்தல் களம் வந்து ரொம்ப பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு தொகுதியை பத்தி மட்டும் நான் உங்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். கோயம்புத்தூர், இந்த கோவை தொகுதியில வந்து எப்பவுமே அதிமுக வந்து திமுகவுக்கும் தான் போட்டியாக இருக்கும். ஆனால் இந்த முறை பாஜக தலைவர் அண்ணாமலை அந்த தொகுதியில போட்டியிடுவதால் ஒரு பரபரப்பாக சூழல் நிலவர மாதிரியான ஒரு தோற்றம் வந்து இங்க கட்டமைக்கும். உண்மையாகவே அந்த கள நிலவரம் தான் என்ன? திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய கணபதி ராஜ்குமார் அவர் வெற்றி பெறுவாரா, அல்லது அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய சிங்கை ராமச்சந்திரன் அவர் வெற்றி பெறுவாரா, அல்லது பாஜக தலைவர் கே அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவாரா, அல்லது நாம் தமிழர் கட்சி அவர் வந்து நான்காவது இடம் பிடிப்பார் என்றதெல்லாம் பேசப்படுகிறது. நான்கு முனை போட்டி என்பதும் உறுதியாகி இருக்கிறது. நாம் தமிழர்கள் சார்பில் போட்டியிடக்கூடிய கலாமணி ஜெகநாதன் இவர் வெற்றி பெறுவாரா?
ம்.
அந்த கள சூழ்நிலை எப்படி இருக்கிறது சொல்லுங்க.
நீங்க முதலே சொன்னது போல அண்ணாமலை வந்து after all two years political child, வெறும் இரண்டு வயதே ஆன ஒரு அரசியல் குழந்தை தான் அண்ணாமலை. நீங்க சொன்னது மாதிரி ஒரு பரபரப்பாக ஊதி பெருக்கப்படுகிறது. அண்ணாமலை வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு போட்டியா இருக்கிறாரு.
இல்ல, நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி என் பக்கமே திருப்பிட்டீங்க. ஆனா இன்னைக்கு திமுகவும் அதிமுகவும் பெரும்பான்மையாக விமர்சிப்பது ஆஹ் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலையா இருக்கிறாரு.
அது வந்து திமுக எடுக்கக்கூடிய தப்பான ஸ்ட்ராட்டஜி. அது அது தவறு.
ஓ
அது திமுகவுக்கு எதிரி யாரு, எதிர்கட்சி யாரு? அதிமுக தான். உங்களோட அரசியல் அதிமுகவாக தான் இருக்கணும். ஆனா எடப்பாடி தானே, அவர் தவளப்பாடியார், காலில் விழுந்துட்டு வந்தவர், முதுகெலும்பு இல்லாதவர், அவரெல்லாம் நம்ம எதிர்க்கணுமான்னு சொல்லி நீங்க என்ன பண்றீங்க? நேரடியாக பிஜேபி எதிர்க்கிறீங்க. பிஜேபி எதிர்க்கிறதோட விளைவு என்ன அப்படின்னா, எதிரிக்கு வந்து வெத்தலைப்பாக்கு வச்சு அழைக்கிறதுக்கு மாதிரி. அப்ப நீங்க சில பேரை இக்னோர் பண்ணணும், புறக்கணிக்கணும். நீங்க அதிமுகவை எதிர்த்து தான் உங்களோட அரசியல் இருக்கணும். அது நீங்க உங்களோட தப்பான ஸ்ட்ராட்டஜில நீங்க மத்திய அரசையோ அண்ணாமலையோ விமர்சிப்பதனால ஏற்படக்கூடிய விளைவு எங்க வந்து நிக்குது அப்படின்னா, ஏதோ அண்ணாமலை தான் திமுகவுக்கு போட்டி போலவும். ஒரு யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு தொகுதிக்கு ஆவரேஜ் ஒரு தொகுதியில இரநூத்தி ஐம்பது வாக்குச்சாவடியும் இருக்கும், முந்நூறு இருக்கும், முந்நூற்றம்பது இருக்கும். ஆவரேஜா நீங்க பாத்தீங்க அப்படின்னு கேட்டா ஒரு தொகுதிக்கு வந்து முந்நூறு வாக்குச்சாவடிகள் வரும். முந்நூறு வாக்குச்சாவடினா ஆறு தொகுதிகள் சேர்ந்தது தான் ஒரு ச பாராளுமன்ற தொகுதி.
தொகுதிகள் சேர்ந்தது ஒரு
ஒரு பாராளுமன்ற தொகுதி. அப்ப ஆறு பாராளுமன்ற தொகுதிகளுக்கு ஐமூணு பாஞ்சு ஆயிரத்தி எட்நூறு பூத்துகள் வருது. ஆயிரத்தி எட்நூறு பூத்துகள். ஒரு பூத்துக்கு வந்து நீங்க பத்து பேருன்னு வச்சுக்கிட்டா ஆயிரத்தி எட்நூறு பூத்துகளுக்கு பதினெட்டாயிரம் பேர் உங்களுக்கு தேவை.
ஆமா
பூத்து மேனேஜ்மெண்ட்டுக்கு மட்டுமே பதினெட்டு பதினெட்டாயிரம் பேர் தேவை.
பூத்துக்கு மட்டுமே பதினெட்டாயிரம் பேர் தேவை.
அது இல்லாம பிரச்சாரம் மற்ற மற்ற வேலைகள்லாம் இருக்குது. இந்த பதினெட்டாயிரம் பேர் பிஜேபி கிட்ட இருக்காங்களா? இப்ப பிஜேபி கோயம்புத்தூருக்கு மட்டும் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, என்ஜிஓஸை இறக்கியிருக்கிறாங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்த்த நார்த்துல இருந்து நார்த்துல இருந்து என்ஜிஓஸை ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்த்த இறக்கி அவங்க வேலை செய்யறாங்க.
இன்ஜினியர் ஓ
அப்ப இந்த பூத்து கட்டமைப்பு யாருக்கு இருக்குன்னா திமுக அதிமுகவுக்கு தான் இருக்குது. இந்த கோவையை பொறுத்தவரையிலும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி. இப்படி வேணா நீங்க சொல்லலாம். அண்ணாமலைக்கும் நாம் தமிழருக்கும் போட்டி.
ஓ அந்த மூன்றாவது இடத்துக்கா?
மூணாவது இடத்துக்கு அண்ணாமலைக்கும் நாம் தமிழருக்கும் தான் போட்டி நடக்குதே ஒழிய திமுகவுக்கும் இல்ல அதிமுகவுக்கோ போட்டியா பிஜேபி இன்னைக்கு இல்லை, இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு நீங்க எதிர்பார்க்கவே முடியாது.
இப்போ திமுக சார்பில் வந்து கணபதி ராஜ்குமார் வந்து போட்டியிடுறாரு. அவர் எப்படிப்பட்ட நபர்? செல்வாக்குடைய நபர்? அவரை இப்பதானே கேள்விப்படுற மாதிரி இருக்குது.
அவர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு
இன்னொரு விஷயம் குறிப்பு, இதுக்கு முன்னாடி வந்து அவர் அதிமுக
ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு மேல அதிமுகவில் இருந்து மேயராகவும் ஆகி ஒரு வா ஒன்றியத்துல இருந்து மேயர் அளவுக்கு அவர் உயர்ந்து நல்ல வாசிப்பாளியாகவும் இருக்கிறாரு, நல்ல மனிதராகவும் இருக்கிறார். அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் இந்த பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை, அவர் திமுகவை பொறுத்தவரை அவர் புது புதுமுகம்தான். இது வந்து திமுகவுக்கு வந்து செந்தில் பாலாஜி சொல்லி சிறையிலிருந்து சொல்லி இவரை நிப்பாட்டினதாகவும் ஒரு பேச்சு இருக்குது. அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. ஆனா உண்மையிலேயே கோவைக்கு ஒரு ஆப்டான நபரா அப்படின்னா நிச்சயமா நம்ம சொல்ல முடியாது. இந்த திமுக வேட்பாளரை பொறுத்தவரையிலும் கோவைக்கு பொருத்தமான நபரா அப்படின்னா சொல்ல முடியாது. ஆனா என்ன ஒரு நமக்கு ஒரு பிளஸ் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி கட்சிகளோட பலம் இருக்குது. கம்யூனிஸ்ட் பலம் இருக்குது, காங்கிரஸோட பலம் இருக்குது, கொங்கு கட்சி, கொங்கு தேசிய மக்கள் கட்சி வந்து ஈஸ்வரன் ஈஸ்வரன் இருக்கு.
ராமதாஸ்
அவங்களுக்கு அங்க வந்து ஒரு உங்க நாலு விழுக்காடு அளவுக்கு வாக்கு வங்கி இருக்குது.
ஓரளவு வாக்கு அங்க நிரூபிச்சிருக்காங்க.
அப்ப கொங்கு ஈஸ்வரனோட அவரோட வாக்கு வங்கி இருக்குது. இதெல்லாம் திமுகவுக்கு ஒரு பலமா இருக்குது. நாம் தமிழர், இது மன்னிக்கணும், பிஜேபியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் யார் இருக்கா? மேஜரா இருக்கக்கூடியது ஏசி சண்முகம் இருக்கிறாரு, பாரிவேந்தர் இருக்கிறாரு, பாமக இருக்காரு.
பாமக இருக்குது.
இவங்க யாருக்குமே கோவையில கிளைகள் கிடையாது,
ஓ
தொண்டர்களும் கிடையாது, உறுப்பினர்களும் கிடையாது.
இல்ல, வானதி அங்க ஏற்கனவே வெற்றி பெற்று இருக்காங்க.
வானதியோட ஃபேஸ் மட்டுமே போதுமானது இல்லை. வானதி வந்து ஒரு சட்ட அவங்க ஒரு சட்டசபையில மட்டும்தான் ஜெயிச்சிருக்கிறாங்க.
அவரை அவர் வெற்றி பெற்றிருக்காரு.
அதுவும் எவ்வளவுல ஜெயிச்சிருக்கிறாங்க? வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறு ஓட்டுகள் வித்தியாசத்துல, ஆயிரத்துக்கும் குறைவுன்னு தான் நினைக்கிறேன், எனக்கு உறுதியா சொல்ல தெரியல. அந்த அளவு தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அது மட்டுமே போதுமானதா இருக்காது. அண்ணாமலையை வீழ்த்துவதற்கு திமுக தேவையில்லை, பிஜேபியில் இருக்கக்கூடிய பார்ட்னர்களே வீழ்த்திடுவாங்க.
இல்ல, அளவுக்கு ஒரு அதிருப்தி அண்ணாமலை மேல
கடுமையான அதிருப்தி அண்ணாமலை மேல பிஜேபியினருக்கே இருக்குது. அதனால பிஜேபியினர் அதனால தான் யாரையும் நம்பாம ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்த்த அவர் வெளியில இருந்து இறக்குமதி பண்ணி வச்சிருக்கிறாரு.
அப்ப உள்ள இருக்கிற தொண்டர்களை வந்து அவர் நம்பல,
யாரையும் நம்பாம தான் அவர் வெளியில இருந்து ஆட்களை இறக்கி வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ இதுதான் இன்னைக்கு கோவையோட கல நிலவ கல நிலவரமா இருக்குது.
இப்போ அண்ணாமலை அவர் வந்து ஒரு பெரும் சமூக பின்னணி கொண்டவரா இருக்கிறாரு. அவருக்கு அந்த சமூகம் வந்து ஒரு தாங்கி பிடிக்காது.
இல்லை, அது ரொம்ப குறைவுன்னு சொல்ல வரேன். அது அது ஓட்டை வந்து அங்கே உடைக்கிறாங்க, மூணா பிரிக்கிறாங்க. கொங்கு வேளாளர்களை மூணு மூணு பார்ட்டா பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்குது? திமுக ஒரு பாகமா பிரிக்குது, பிஜேபி ஒரு பாகமா பிரிக்குது, அதிமுக ஒரு பாகமா பிரிக்குது. அப்ப மூணு பேருமே பிரியும் போது ஒட்டுமொத்த கொங்கு வேளாளர்களும் அங்க ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஒவ்வொரு கட்சிக்கும் கணிசமான ஒரு வாக்காளர்
கணிசமான ஒரு வாக்காளர்கள் வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுல தான் நம்ம இதை பார்க்க முடியும். ரெண்டாவது, அவங்களுக்கு கட்டமைப்பு பலமோ அமைப்பு பலமோ வெறும் ஊடகங்கள்ல ஊதி பெருக்கப்பட்டு அண்ணாமலை அண்ணாமலைன்ற ஒரு பேச்சு அடிப்படுதே ஒழிய மற்றபடி கள நிலவரம் என்பது அங்கு வேறுதான்.
அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் போட்டியிடுறாரு. அவர் எப்படிப்பட்ட வேட்பாளர்? அவர் வந்து ஒரு கடினத்தை வந்து திமுக வேட்பாளர் கொடுப்பாரு, ஒரு கடினமான போட்டியை கொடுப்பார்.
இவர் ரெண்டு இல்லை கண்டிப்பா கொடுப்பாரு, கண்டிப்பா கொடுப்பாரு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இவர் சிங்கை ராமச்சந்திரனும் ஒரு புது முகம் தான், ரொம்ப பெரிய அறிமுகம் சொல்ல முடியாது. ஆனால் ஆழ்ந்த வாசிப்பாளி, நல்ல ஒரு குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவங்க. அதெல்லாம் அவர் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டும் இதுவரையிலும் கிடையாது. எவ்வளோ வேணாலும் பணம் செலவு செய்யக்கூடிய தகுதி உள்ளவராகவும் இருக்கிறதுனால அவரு திமுகவுக்கு ஒரு போட்டியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அடுத்து நீலகிரி தொகுதி பார்த்தீங்கன்னாக்க அதுவும் ஒரு முக்கியமான ஸ்டார் தொகுதியா பார்க்கப்படுது. ஏன்னா முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த ஆ ராசா அவர்கள் போட்டியிடுறாங்க. பாஜக சார்பில் எல் முருகன் அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. தனி தொகுதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம அதிமுக சார்பில் லோகேஷ் போட்டியிடுறாரு. நாம் தமிழர் சார்பையும் வழக்கம் போல நபர்கள் போட்டியிடுறாங்க. ஜெயக்குமார் என்ற நபர் வந்து போட்டியிடுறாரு. இங்க ஆ ராசா அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது? ஏன் அப்படின்னாக்க ஆ ராசா வந்து கடந்த காலங்களில் சில சர்ச்சையான பேச்சுக்கள்லாம் பேசி அதை இவர்கள் வந்து எதிர்வினையா ஆற்றி ஒரு எதிர்ப்பு மனநிலை மாதிரி கட்டமைச்சிருக்காங்க. அவருக்கு வெற்றி வாய்ப்பு அங்க எப்படி இருக்கு ஆ ராசா?
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த முறை ஆ ராசா பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு. ஆ ராசாவோட வெற்றி உறுதியாக இருந்தாலும் அது ஒரு இழுபறியில தான் வந்து வெற்றி வந்து நிற்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தொகுதி ரிசர்வ் தொகுதியாக இருப்பதை அங்கே இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஓ
அது ஒரு ரிசர்வ் தொகுதி அப்படின்றப்ப அங்கே ஜியாகிரபிக்கலே வித்தியாசமாக இருக்கும். ஒன்று வந்து மூணு தொகுதிகள் வந்து மலை மேலே வந்துடுது, மூணு தொகுதி சமவெளி பிரதேசத்தில் வந்துடுது.
ஓ
இந்த சமவெளி பிரதேசத்தில் இருக்கிறவங்கலாம் வந்து கொஞ்சம் மைல்டு இந்துத்துவாவாக இருப்பாங்க, ரொம்ப சாஃப்ட் கோர் இந்துத்துவா அப்படின்னு சொல்லக்கூடிய இருப்பாங்க. இந்த மலையில் இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த குறும்ப கவுண்டர்கள் போன்ற தோடர்கள், இந்த மாதிரி இந்த ட்ரைப்ஸ் இருக்காங்க பாருங்க.
ஆ
இவங்க திமுகவுக்கும் ஆராசாவுக்கும் ரொம்ப பரிச்சயமானவர்களாக இருக்காங்க. ஆராசாவோட களப்பணின்றது அது குறைச்சி மதிப்பிட முடியாது. ஏன் ஏறக்குறைய ரெண்டு மூன்று ஆண்டுகளாகவே அந்த தொகுதியில் மாதத்துக்கு பதினஞ்சு நாள் அந்த தொகுதியில தான் அவர் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தார். இதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு எல்முருகனும் அங்கே கடுமையாக வேலை செஞ்சார்.
எல்முருகனும் அங்கே வந்து கடுமையாக வேலை செஞ்சார். ஆனால் எல்முருகனுக்கு வந்து ஒரு பெரிய அங்கே ஹைப் இருக்கிற மாதிரி தெரியல. அங்கே இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் கோர் இந்துத்துவான்னு சொல்லக்கூடிய நபர்கள் மட்டுமே எல்முருகன் ஆதரிக்கக்கூடிய அளவில் இருக்காங்க. மற்றபடி சமவெளி பகுதியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், இன்னும் சொல்லப்போனால் மலைப்பகுதிகளில் நாலு விழுக்காடு வந்து இவங்களுக்கு ஓட்டு வங்கி இருக்குது. மக்கள் நீதி மையத்துக்கு மக்கள் நீதி மையத்துக்கு ஓட்டு வங்கி இருக்குது.
தமிழ் மக்கள் நீதி மய்யம்.
கம்யூனிஸ்டுகள் ஒரு குறிப்பிடத்தக்க கம்யூனிஸ்டுகளோட ஓட்டு இருக்குது. சமவெளி பகுதியிலையும் திமுக, காங்கிரஸ் போன்ற வாக்கு இருக்குது. இதனால வந்து ஆ ராசா வந்து அங்கே வெற்றி பெறுவது வந்து ஈஸி, கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் ஈஸியாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த லோகேஷ், அதிமுக லோகேஷ் வந்து ஏற்கனவே வந்து அவர் வந்து ஒரு சக்கிலியர் சமூக பின்னணியிலிருந்து வந்ததுனால அங்கே ஒரு கொங்கு பகுதியில் சக்கிலியர்களுக்கும் கவுண்டர்களுக்கும் ஒரு முரண்பாடு இருந்துட்டாரு.
ஆமா. ஆமா.
அவங்க வந்து அவர் முன்னாள் சபாநாயகராக இருந்தால் கூட சபாநாயகனாக இருக்கணும், அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, இவன் யாரு அப்படின்ற ஒரு போக்கு தான் அங்கே இருக்கும். அப்போ அந்த சபாநாயகரோட பையன் தான் அந்த லோகேஷ். அவரோட பையனுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க.
தனபால் அவர்கள்
தனபாலோட பையனுக்கு தான் லோகே லோகேஷ் லோகேஷுக்கு தான் அந்த தொகுதியை கொடுத்துருக்குறாங்க. அந்த தொகுதியிலையும் ஒன்றும் ஒரு பெரிய ஒத்துழைப்பு இருக்கும் லோகேஷுக்குன்னு அதை ரொம்ப உறுதியாக சொல்ல முடியாது.
இல்ல, அதிமுகவுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி
இருக்குது, ஆனால் அங்கே சாதியாக உடையுது, செதறுது.
ஓ.
இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு காங்கிரஸோட பின்னணி இருக்குது, மக்கள் நீதி மன்றத்தோட பின்னணி இருக்குது, திமுகவுக்கான இயல்பான ஒரு ஓட்டு வங்கின்னு இருக்குது. அதெல்லாம் ராசாவுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆனால் லோகேஷ்க்கு அப்படி இல்லை, கூட்டணி கிடையாது.
ஆமா, கூட்டணி.
அப்ப கூட்டணி இல்லை அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து மத சிறுபான்மையினர் இப்ப அங்கே எஸ்டிபிஐ மட்டும்தான் கூட்டணி. அதிமுகவோட எஸ்டிபிஐ மட்டும்தான், லோகேஷுக்கான எஸ்டிபிஐ சப்போர்ட் தான் இருக்குது.
தேமுதிக இருக்காங்க.
இல்ல தேமுதிக பெரிய அளவுல நீங்க எடுத்துக்க முடியாது. அதை திமுக தேமுதிக சப்போர்ட் வந்து அது பெரிய அளவில் எடுத்துக்க முடியாது. என்ன காரணம்னா அவங்க ஒட்டுமொத்தமா தன்னோட இன்ஸ்டிடியூஷன்லேயே இழந்துட்டாங்க. அவங்க இப்ப நம்பி இருக்கிறது எதை நம்பி இருக்காங்கன்னா, இன்னைக்கு வந்து
கூட்டணி பலத்தை
விஜயகாந்த் இறந்துட்டாரு, ஆமா இறந்துட்ட சிம்பதி இருக்குது, அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் அந்த மரணத்திற்கு இறப்புக்கு வந்து கூடுனாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை தவிர அவங்களுக்கு வேற எந்த ஒரு கிரவுண்ட்ஸுமே கிடையாது. ஆனா அதே போல மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மத சிறுபான்மை கிறிஸ்தவர்களோட ஓட்டு குறிப்பிட்ட அளவு இருக்குது, இஸ்லாமியர்களோட ஓட்டு குறிப்பிட்ட அளவு மலைப்பகுதிகள் இருக்குது. அதெல்லாம் யார் கெயின் பண்ண போறா? டிஎம்கே தான் கெயின் பண்ணும். லோகேஷால அதை கெயின் பண்ண முடியாது. அப்படின்றப்ப லோகேஷை பொறுத்தளவு அந்த தொகுதியில பின்தங்கி தான் இருக்கிறாரு. ஆஹ் எல்முருகன் இதுல அது ஒரு பெரிய ஒரு நகைச்சுவையே அங்க நடந்தது.
இப்ப எல்முருகன் வந்து எப்படி
எல்முருகன் அங்க எம்பியா நிக்கிறதுக்கு ஏறக்குறைய ரெண்டு ஆண்டா வேலை செய்யறாரு. அந்த பகுதி முழுவதும் ரெண்டு ஆண்டுகளா கடுமையா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த நபர். திடீர்னு அவர் என்ன பண்ணிட்டாங்க, யூபியில இருந்து மேலவைக்கு தேர்ந்தெடுத்து எம்பி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பார்த்தா அவங்களுக்கு நீங்க நீ தேர்தலில் நிக்கிறதுக்கு ஆளே இல்லை. அதிமுக கூட்டணி வரும்னு எதிர்பார்த்தாங்க. அதிமுக கூட்டணி வந்தால் அவங்களுக்கு என்ன ஒரு பத்து சீட்டு கொடுத்துருப்பாங்க, அப்ப இருக்கால வச்சு மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்றது பிஜேபியோட எண்ணம். இப்ப அதிமுக கூட்டணி இல்லைன்னு இருபத்தஞ்சு சீட்ல நிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்ப உடனே தமிழிசை ராஜினாமா பண்ண சொல்றாங்க. எல்முருகனை மேலவைக்கு தேர்ந்தெடுப்பு ரெண்டு மூணு மாசம் தான் ஆகுது. தேர்ந்தெடுத்த எல்முருகனை மறுபடியும் தொகுதியில கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க.
இல்ல, ஒரு கருத்து கணிப்புல பதினஞ்சு சதவீதம் எடுப்பாங்கன்னு போட்டிருந்தாங்க.
ஆள்
நீங்க என்ன தொகுதி தொகுதி ஆரம்பிச்சு
அதெல்லாம் சும்மாங்க. மோடிக்கு வந்து நானூத்தி பத்து சீட்டு கிடைக்கும்னு தான் தினத்தந்தியில உட்காந்து பேசுனாங்க. புதிய தலைமுறையோட வாக்கெடுப்பு கருத்து கணிப்பு அப்படிதான் சொல்லுச்சு. புரியுதுங்களா? ஒண்ணுல இந்த இந்த வயர்ல ஒரு கட்டுரை வந்திருக்குது பாருங்க, இந்த வாரம் வந்த வயர்ல பாருங்க, ரொம்ப டீட்டெயிலாகவே போட்டிருக்கிறாங்க. அதனால வந்து இன்னைக்கு நம்ம எதிர்பார்ப்போம் ஊடகங்கள் பேசக்கூடியதையும் இந்த mass media, social media, visual media இந்த கருத்தும் மக்களோட ரியாலிட்டியும் வேற, கலை யதார்த்தம் என்பது வேற. நான் ஏற்கனவே நான் சொன்னதுதான், உங்களுக்கு வந்து பதினெட்டாயிரம் பூத் இருக்குது. பதினெட்டாயிரம் பூத்தை மேனேஜ் பண்றதுக்கு உங்களுக்கு பதினெட்டாயிரம் பேர் வேணும். மன்னிக்கணும், ஆயிரத்தி எட்நூறு பூத்து, ஆயிரத்தி எட்நூறு பூத்தை நீங்க வந்து மேனேஜ் பண்றதுக்கு பதினெட்டாயிரம் பேர் வேணும். இந்த பதினெட்டாயிரம் பேர் இல்லையங்க. அதுக்கப்புறம் தானே ஒரு பாராளுமன்ற தொகுதின்றது வந்து பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் வாக்கு வாக்காளர்கள் உள்ள தொகுதி. பதினெட்டாயிரம் பேர் பூத்துக்கு இல்லை அப்படின்னா பத்து லட்சம் இவங்க குறைஞ்சது அஞ்சு ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கி ஆகணும்ல. அஞ்சு லட்சம் வாக்கு வாங்குறதுக்கு வாக்காளர்கள் எங்க இருக்கான்? இவங்களுக்கான கட்சிக்காரங்க எங்க இருக்கான்?
இப்போ நீலகிரி தொகுதியில வந்து ஆர் எஸ் அவர்கள் வெற்றி பெறுவாங்க சொல்றீங்க. அப்ப இரண்டாம் இடம் யாருக்கு வரும்?
ரெண்டாயிரம் அதிமுக தான்.
அதிமுக. ஆனா அதிமுகவுக்கு மற்ற சமூகம் எதிர்ப்பா இருக்குன்னு சொல்றாங்க.
அதிமுக தான். எதிர்ப்பா இருந்தாலும் அவங்க தான் வந்தாங்க.
அந்த எதிர்ப்பு வாக்குகள் வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு ரொம்ப கம்மி. எல்முருகன் என்ன காரணம் அப்படின்றப்ப அவங்கள பொறுத்த வரையிலும் அந்த பார்ஷியாலிட்டி இருக்கு. அந்த ஜாதின்ற இது ஊருக்கு வந்து அதிமுக பேக்கப் இருக்கு, லோகேஷுக்கு வந்து அதிமுக பேக்கப் இருக்குது. எல்முருகனுக்கு பிஜேபி பேக்கப் என்ன, எவ்வளவு ஓட்டு இருக்குது?
அவருடைய
நிர்வாகமே இல்லையா, கட்டமைப்பே கிடையாது. இது இல்லாம அங்க இருக்கக்கூடிய கவுண்டர்கள் சாதியை கொஞ்சம் அந்த இது பார்க்கக்கூடிய நபர்களா இருக்கிறதுனால இவங்களை ஏத்துக்கிறது கொஞ்சம் சிரமம். இது என்ன என்ன காட்டணும்னா அங்கே ஆதி தமிழர் பேரு, குறிப்பா நீங்க சாதி ரீதியா சொல்றதுனால சொல்றேன், ஆதி தமிழர் பேரு, பொங்கலூர் பழனிசாமி போன்றவர்கள், அப்புறம் தமிழ் புலிகள், இதெல்லாம் சக்கிலியர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சிகளா இருக்கிறதுனால அவர்களெல்லாம் இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி இன்னைக்கு ஆதரிக்கிறாங்க. அதனால அது ஒரு ஆளுங்கட்சிக்கு தனி சக்கிலியர்கள் மத்தியில் ஒரு பலம் கிடைச்சிரும். அதே போல பல பழங்குடி மலைவாழ் மக்கள்கிட்ட ஒரு தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த பலம் கிடைச்சிரும். சமவெளி பகுதியில் இருக்கக்கூடிய மூணு தொகுதிகள்ல இருந்து உங்களுக்கு காங்கிரஸ், திமுகவுக்கு ட்ரெடிஷ்னல் ஓட்டுன்னு ஒன்று இருக்கும், அது அது கெயின் பண்ணிடுவாங்க.
ஆமா,
இதெல்லாம் உங்களுக்கு வந்து சாதகமா இருக்குது.
இரண்டு தொகுதிகள் நிலவரங்களை பற்றி தெளிவா சொன்னீங்க. நான் இறுதியாக ஒரு கேள்வி. இப்போ பாஜகவுல போட்டியிடுவதற்காக முக்கியமான நாமெல்லாம் இவர்கள் வந்து போட்டியிட மாட்டாங்கன்னு நினைச்சோம். அண்ணாமலை வந்து முதல்வர் கேண்டிடேட்டா இருப்பாரு, கடைசியில பார்த்தா இவர் வந்து மத்தியில நாடாளுமன்றத்துக்கு போறாரு என்ற பேச்செல்லாம் வந்துருச்சு. நாளைய முதல்வரின் போஸ்டர்லாம் அடிச்சு ஓட்டினாங்க. கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து ஒருவர் வந்து அரசியல் நிற்கிறாரு, எம்பிக்கு நிற்கிறாங்க. இதெல்லாம் எதற்காக பிஜேபி இது செய்யுது? எல்லாம் எல்முருகன் மத்திய அமைச்சரா இருந்தாரு, அவரையும் கொண்டு எம்பியா கொண்டு வந்து
பற்றாக்குறை பற்றாக்குறை இப்ப நான் நான் முதல்ல இது தொடர்பாக விரிவாகவே சொன்னேன் நான்.
இல்ல பற்றாக்குறையா அல்லது ஒரு கடினமான போட்டியை கொண்டு வந்து நானும் இருப்புல இருக்கேன்னு காட்டுறதுக்காக?
ஆமாங்க, நீங்க இப்போ இப்போ ஒரு இருபத்தஞ்சு தொகுதிக்கு ஆளை நிப்பாட்டணும்னா நிப்பாட்டிடலாம், பிஜேபியில் நிப்பாட்டிடலாம். ஆனா அந்த இருபத்தஞ்சு பேரும் தெரிஞ்சவங்களா இருக்கணும்ல, மக்களோட அறிஞ்சவங்களா இருக்கணும்ல. இப்ப எல்முருகன்னா மத்திய அமைச்சராக இருந்தாரு, எல்லாத்துக்குமே தெரியும்.
தமிழக பாஜக தலைவராகவும் இருந்தார்.
அண்ணாமலை ஆ தமிழ் தலைவராக இருந்தா அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக இருக்கிறாரு, அதனால அவரை தெரியும்.
ஆ
வானதி சீனிவாசன் உங்களுக்கு தெரியும், நயினார் நாகேந்திரனை தெரியும், தமிழிசையே தெரியும்.
ஆ
அதனால என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவங்கெல்லாம் ஏற்கனவே பதவியில் இருந்தாலும் ராஜினாமா பண்ணிட்டு வாங்கன்னு. இதுல காமெடி என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை தேர்தலில் நிக்க மாட்டேன்னு சொன்னவர் நிக்கவே மாட்டேன்ட்டாரு.
வலுக்கட்டாயமா இழுத்து விட்டாங்களே
வலுக்கட்டாயமா இழுத்து கொண்டு வந்து நிப்பாட்டினதுக்கு அப்புறம் அண்ணாமலை ஒரு சூழ்ச்சி பண்ணாரு. என்ன பண்ணாரு தெரியுங்களா? அந்த தேர்தல் பத்திர கூட்டத்துல குளறுபடி பண்ணாரு.
ஆமா.
வேணும் திட்டமிட்ட குளறுபடி பண்ணாங்க.
இல்ல எப்படி நீங்க அதை வேணும்னே பண்ணாங்க?
ஏன்னா இந்த ஃபீல்டை விட்டு வெளியில போகணும், தேர்தலில் நிக்கிறதுல அவருக்கு விருப்பம் கிடையாது. எனக்கு தெரியும் டெபாசிட் வாங்க மாட்டாருன்னு தெரியும். களநில அவங்க உளவுத்துறையெல்லாம் சொல்லும்ல, மத்திய அரசு தான் திட்டமிட்டு நிக்க வச்சது.
ஆ
என்ன பேச்சு பேசுன, இருந்த அதிமுகவை நீ தானே விரட்டி விட்ட, இப்ப நீ ஜெயிச்சு உன்னை ப்ரூவ் பண்ணுன்ற மாதிரி மத்திய அரசு அப்படி நெருக்கடி கொடுத்துருச்சு. இப்ப அண்ணாமலை இந்த தேர்தலுக்கு பிறகு கட்சியிலே இருக்க மாட்டாரு, எங்கன்னா மத்தியில தூக்கி போட்டுருவாங்க.
நீங்க வேற புது குண்டை தூக்கி போடுறீங்க. அவர் வந்துதான் பாஜக வந்து இங்க எழுச்சியோட செயல்படுதுலாம் சொல்றாங்க.
கிடையவே கிடையாது. அவரு அந்த பிஜேபிக்குள்ளேயே முரண்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, கட்சியை வளர்க்கறதுன்னு ஒண்ணு இருக்குது, தன்னை வளர்த்துக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குது. அண்ணாமலை தன்னை வளர்த்துக்கிட்டாரு, தனக்குன்னு ஒரு கூட்டத்தை வளர்த்துக்கிட்டாரு. அவர் கட்சியை வளர்க்கல. எல்முருகனும் தமிழிசையும் கட்சியை வளர்த்தாங்க. இவரு தனக்கு தன்னை வளர்த்துக்கிறாரு. நாளைக்கு சிக்கலாச்சுன்னா உடச்சிக்கிட்டு தனியா கூட ஒரு கட்சியை தொடங்குறது அளவுக்கு இவர் வந்து பணபலத்தையும் திரட்டிட்டாரு.
இது வேற ஒரு
ஆமா ஆமா ஆமா, அதுக்கான முன் ஏற்பாடெல்லாம் அவர் பண்ணிட்டாரு.
மிக்க நன்றி தோழர். மிக ஆழமான கருத்துக்கள் வந்து மிக தெளிவாக வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர், மகிழ்ச்சி.